மாட்டு வண்டியை கிருஷ்ண பரமாத்மா போல புரட்சித் தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் இயக்கி ஓட்டி வருகிறார். உடன் அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் SP Velumani அவர்கள் அர்ஜுனனை போல அமர்ந்து வரக்கூடிய அந்த காட்சி கண்கொள்ளா ஒரு காட்சியாக இருக்கிறது. விவசாயிகளுடைய நாயகனாக, விவசாயிகளுடைய பாதுகாவலனாக, விவசாயிகளுடைய துயரை துடைக்கக்கூடிய ஒரு முதலமைச்சராக இருந்திருக்கிறார் அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள். 60 ஆண்டு கால கனவு அத்திக்கடவு அவிநாசி திட்டம் என்கிற மிகப்பெரிய ஒரு வேள்வி அது. அந்த மக்களுக்கு தண்ணீர் இல்லாமல் போனது, வானம் பார்த்த பூமியாக கூட இல்லாமல் மாறி போனது. தண்ணீருக்காக எங்கே செல்லுவது என்ற ஒரு நிலை உருவாகியது. அப்படிப்பட்ட மக்களுடைய அந்த தண்ணீர் தேவையை வருண தேவனாக மாறினார் புரட்சி தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள். வருண பகவானாக வானத்திலிருந்து அவர் மழையை கொடுக்கவில்லை. எங்கு இழந்தோமே அங்கேதான் அதனை பெற வேண்டும் என்பதைப் போல பூமியில் இருந்துதான் நீரை பெற வேண்டும் என்பதை உறுதி செய்து அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்காக அந்த மக்களுக்காக நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய அந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். அதற்காக அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்திற்காக அந்த நீர்வள ஆதாரங்களை பெருக்க வேண்டும். குறிப்பாக தமிழ்நாடு நீர்வள ஆதாரங்களை பாதுகாப்பு மற்றும் நீர் மேலாண்மை இயக்கமாக, ஒரு மக்கள் இயக்கமாக மாற்றி காட்டினார் புரட்சித் தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள். பல்வேறு பரிணாமங்களால் பல்வேறு இடங்களிலே இந்த குளங்கள், குட்டைகள், ஆறுகள், ஏரிகள் அனைத்துமே நிரம்பி வழிவதற்காக அவர் அந்த நீர் மேலாண்மையை செய்த பணிக்காக, குடிமராமத்து செய்ததற்காக இந்தியாவிலேயே சிறந்த மாநிலம் தமிழ்நாடுதான் என்று அதிமுக ஆட்சி காலத்தில் மிகப்பெரிய விருதினை, பெருமையை தேடி தேடி கொடுத்தார் அதிமுக பொதுச் செயலாளர் அவர்கள். இன்றைக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுக்கு அந்த உற்சாக வரவேற்பினை அளிப்பதற்காக அவருக்கு மாட்டு வண்டியிலே அமரச் செய்து அவர் மாட்டு வண்டியிலே ஓட்டி வரக்கூடிய அந்த காட்சி நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பல்லாயிரக்கணக்கான விவசாயிகள் சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த கூட்டத்திற்கு மத்தியிலே மாட்டு வண்டியிலே மாடு 2 காளைகளை பூட்டி கர்ணனை போல அந்த தேரை ஓட்டி வருவது போல மாட்டு வண்டியை அவர் ஓட்டி வருகிறார். உடன் அமர்ந்திருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் SP Velumani அவர்கள் அந்த மகாபாரதத்திலே கர்ணன் தேரை ஓட்ட அர்ஜுனன் இருப்பது போல அவரும் அமர்ந்திருக்கிறார்.
வானத்து வருண பகவானாய் மாறிய நம்முடைய அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் பூமியில் இருக்கக்கூடிய நீர் ஆதாரங்களை பெருக்கி மழைநீர் சேகரிப்பினுடைய அவசியத்தை வலியுறுத்தி மக்களுக்கு ஆறுகள், ஏரிகள், குளங்கள், குட்டைகள், கால்வாய்களை சரி செய்து நீர்வள ஆதாரத்தை பெருக்கி நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தி இன்றைக்கு அந்த மக்கள் இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கானோர் திரண்டு மிகப்பெரிய ஒரு விழாவாக எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். கோவை மாநகரமே இன்றைக்கு குலுங்கிக் கொண்டிருக்கிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் மேற்கொண்ட அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம், குறிப்பாக அத்திக்கடவு அவிநாசி திட்டம் 1960ஆம் ஆண்டு முன்மொழியப்பட்டாலும் கூட அது கிடப்பிலே போடப்பட்டு கிடந்தது. தமிழகத்தில் உள்ள கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு மாவட்டங்களுடைய மக்களுடைய ஒரு தேவையை, அதனுடைய அடிப்படை ஆதாரத்தை உணர்ந்து 60 ஆண்டு கால அந்த கனவு திட்டத்திற்கு 2011இல் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அன்றைய முதலமைச்சர் மக்களுடைய செல்வாக்கை பெற்று மக்கள் மனங்களிலே சிம்மாசனமிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய சிங்க பெண்ணாக இருந்த புரட்சி தலைவி அவர்கள் அதற்கு அடித்தளமிட்டார். அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை செயல்படுத்த 1862 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பரிசீலனை செய்து மத்திய அரசிற்கு அது நிதி ஒதுக்கினாலும் ஒதுக்கவில்லை என்றாலும் இந்த திட்டம் நிறைவேற்றியே தீருவோம் என்று 3/8/2016 அன்று தேர்தல் வாக்குறுதியிலே புரட்சி தலைவி இதய தெய்வம் அவர்கள் கர்ஜித்தார். தொடர்ந்து 3,523 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே அத்திக்கடவு அவிநாசி திட்ட பாசனம் மற்றும் குடிநீர் திட்டமாக மாற்றப்பட்டு மத்திய அரசினுடைய ஒப்புதலுக்காக அனுப்பி வைத்தார். முதற்கட்டமாக 3,27,00,000 ரூபாய் நிதி ஒதுக்கீடும் செய்தார். மத்திய அரசு ஒப்புதல் அளித்தாலும் அளிக்கவில்லை என்றாலும் நிறைவேற்றுவோம் என்றார். தொடர்ந்து புரட்சி தலைவிக்கு பிறகு அரியணை ஏறிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் 19/5/2017 அன்று அத்திக்கடவு அவிநாசி திட்டம் நிறைவேற்றப்படும் என்று ஒரு கூட்டத்திலே பேசினார். பேசியதோடு மட்டுமல்லாமல் அதற்கு செயலாக்கம் கொடுக்கிறார். பின்னர் 60 ஆண்டு கால விவசாயிகளுடைய கனவை நனவாக்கும் திட்டத்திற்கு 1652 கோடி ரூபாய் அத்திக்கடவு அவிநாசி திட்டம் நீர் பாசனம் மற்றும் நிலத்தடி நீர் செறிவூட்டுவதற்கும் குடிநீர் வழங்குவதற்கும் 28/2/2019 அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சித்தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தார். விவசாயிகளுடைய வயிற்றில் பாலை வார்த்தார். தண்ணீர் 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 என்று தேடி கதறிய அந்த மக்களுக்கு 60 ஆண்டு கால கோரிக்கையை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் முதலமைச்சரானதும் 28/2/2019 கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு மாவட்ட மக்களுடைய கனவு நனவானது.
வரலாற்றிலே அன்று ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. அன்றுதான் அந்த மக்களுடைய கண்ணீர் துடைக்கப்பட்டது, வேதனை தீர்க்கப்பட்டது, அவருடைய போராட்டத்திற்கு ஒரு முடிவு கிடைத்தது. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் வரலாற்று தீர்ப்பை, ஒரு மாபெரும் வரலாற்று சரித்திர சாதனையை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் சாதித்து காட்டினார். அதோடு அடிக்கல் நாட்டிவிட்டு சென்று விடவில்லை. 34 மாதங்களில் இந்த திட்டத்தை நிறைவு செய்து திட்டமிட்டபடி இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் என்கிற இந்த வேள்வி தீர்வுக்கு தீர்வு காணுவோம் என்று சூளுரைத்தார். 80% 90% பணிகள் விரைவாக முடிக்கப்பட்டது. கால மாற்றம், ஆட்சியினுடைய நிறைவு, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு 3 மாவட்ட மக்களுடைய அந்த கனவு திட்டமான அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு 32 பொதுப்பணித்துறையினுடைய குளங்கள், 42 உழவர் குளங்கள், 971 பொது குளங்கள், இப்படி பல்வேறு நீர்நிலைகளை ஆழப்படுத்தி தூர்வாரி குடிமராமத்து செய்து குடிமராமத்து நாயகனாக அவர் வெற்றிட்டு அதற்கும் அவர் விடிவெள்ளியாக திகழ்ந்தார். கோவை, திருப்பூர், ஈரோடு 3 மாவட்டங்களில் 24 நகர்ப்புற பகுதிகளில் 1045 கிராமங்களில் நீர் வழங்க சாத்தியப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இந்த திட்டத்தை அடிக்கல் நாட்டியது யார் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு காரணம். சுமார் 50,000 ஏக்கர் விளைநிலங்கள் இன்றைக்கு பாசன வசதி பெற்றிருக்கிறது என்றால் அதற்கு அடிப்படை ஆதாரம் எங்கிருந்து வந்தது என்றால் புரட்சி தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் அடிக்கல் நாட்டியதால் அது சாத்தியமானது. 80-90% பணிகள் நிறைவுற்ற அந்த காலகட்டத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட எப்போதும் வழக்கம் போல ஸ்டிக்கர் ஒட்டுவதையே தொழிலாக கொண்டிருக்கக்கூடிய திமுகவுடைய முதலமைச்சர் அதனை தொடங்கி வைத்து இன்றைக்கு மாத்தட்டி கொண்டாலும் அந்த விவசாய பெருங்குடி மக்கள் அவர்கள் பெருந்தன்மையானவர்கள், அவர்களும் வரலாறு தெரியும், அவர்களுக்கும் இருக்கக்கூடிய அரசியல் புரியும் என்பதை இன்றைக்கு கருத்திலே அவர்கள் வைத்துக் கொண்டு இன்றைக்கு மாபெரும் ஒரு பாராட்டு விழாவை இன்றைக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுக்கு எடுத்திருக்கிறார். மாட்டு வண்டியிலே இன்றைக்கு கண்ணனை போல, கண்ண பரமாத்மாவை போல இன்றைக்கு காட்சியளிக்கிறார் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள். விவசாயிகளுக்கு அவர்தான் இன்றைக்கு கண்ணனாக பார்க்கிறார்கள். ஏனென்றால் எங்களுடைய விவசாயத்துடைய தேவைக்காக, நீர் தேவைக்காக அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை கொடுத்த கண்ண பரமாத்மாவே வருக வருக, எங்களுடைய கண்ணீரை துடைத்த திருமாலே வருக வருக, பெருமாளே வருக வருக என்று இன்றைக்கு கூறிக்கொண்டிருக்கிறார்கள். விவசாயிகளுடைய துயர் துடைத்தவர் எப்படி போற்றப்படுகிறார் என்பதை கண்முன்னே நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சுழன்றது ஏற்பின்னது உலகம், உழன்றும் உழவே தலை என்றான் வள்ளுவன். அந்த வள்ளுவனுடைய வாக்கையே மெய்ப்பித்து காட்டியவர் புரட்சி தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள். கோவை மக்களுடைய 60 ஆண்டு கால அந்த கனவு திட்டத்தை நனவாக்கி காட்டினார். அதனால்தான் இன்றைக்கு அத்திக்கடவு அவிநாசி திட்டம் என்கிற அந்த பேண்டை அணிந்து கொண்டு காளைகள் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது விழா மேடையிலே.
அந்த காளைகளை நான் விவசாயி என்று அவர் எப்படி அந்த பச்சை துண்டை அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை தந்த கதாநாயகனாக, அத்திக்கடவு அவிநாசி திட்ட வேள்விக்கு தீர்வு கொடுத்த நாயகனாக புரட்சி தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுடைய மாட்டு வண்டி இன்றைக்கு மேடையை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அங்கே கூடியிருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான விவசாயிகளும் பெண்களும் விவசாய குடும்பத்தை சார்ந்தவர்களும் விவசாயிகளுடைய குடும்பத்தில் ஒருவரை போலவே அவரை வரவேற்றுக் கொண்டிருக்கிறனர். தங்கள் நிலத்திலே விளைந்த தக்காளி, கத்தரிக்காய், இப்படி வாழைக்காய், பல்வேறு விதமான கீரைகள் அனைத்தையும் வைத்துக் கொண்டு அந்த விவசாயத்தினுடைய பாரம்பரியத்தை காட்டும் விதமாக அவருடைய வரவேற்பு இருக்கிறது. நாங்கள் விவசாய குடிகள், எங்களுடைய பொருட்களை வைத்துத்தான் உங்களை வரவேற்போம், இந்த பொருட்களை விளைவிப்பதற்கு நீங்கள் தான் காரணம் என்று அவர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அப்படித்தான் அந்த வரவேற்பு இருக்கிறது. மாட்டு வண்டியில் சென்றாலும் நாங்கள் மானத்தோடு வாழக்கூடியவர்கள் விவசாயிகள் என்பதை மீண்டும் ஒருமுறை புரட்சி தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். ஒரு விவசாயிகளுடைய போர்க்களத்திலே இன்றைக்கு கர்ணனாக இருந்து மிகப்பெரிய வெற்றி ஈட்டு தந்ததால் இன்றைக்கு அந்த கர்ண பரமாத்மா தேரில் வருவது போல மாட்டு வண்டியிலே வந்து கொண்டிருக்கிறார் புரட்சி தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள். காலங்கள் மாறினாம், காலங்கள் உருண்டோடும், எப்படி வேண்டுமானாலும் கீழிருப்பது மேலாகும், மேலிருப்பது கீழாகும், ஆட்சி மாறலாம். ஸ்டிக்கர் ஒட்டுவது அதிமுகவுடைய நோக்கமல்ல, தொழிலல்ல என்பதை நிரூபித்து காட்டியிருக்கிறார். நாங்கள் விவசாயிகளுக்காக உண்மையாக இருந்து பாடுபட்டோம், விவசாயிகளுடைய துயரை எப்போதும் துடைப்போம், விவசாயிகளுக்கு எப்போதும் துணை நிற்போம் என்பதை அவர் உறுதிபட தெரிவித்திருக்கிறார். அதற்காகத்தான் இன்று காலையிலிருந்து பிரம்மாண்டமான வகையில் கோவை மாநகரமே குலுங்குகிற வகையிலே கோவை அன்னூர் பகுதியில் இருக்கக்கூடிய கஞ்சப்பள்ளி பிரிவு என்கிற இடத்திலே இந்த பிரம்மாண்ட மேடை அமைத்து உற்சாக வரவேற்பு நிகழ்ச்சி கொடுத்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு விவசாயியினுடைய அந்த மகிழ்வை பார்க்கிற பொழுது துயரை துடைத்த கடவுளாக, வானத்திலிருந்து வந்த தேவனாக, வானத்திலிருந்து வந்த வருண பகவானாக, பூமியிலிருந்து தோன்றிய பூமாதேவியாகவே எடப்பாடியாரை பார்க்கிறார்கள். இந்த குடிமராமத்து மூலமாக எங்களுடைய துயரை துடைத்த எடப்பாடியார் வருக வருக என்று விண்ணை முட்டுகிற அளவில் அவர்கள் கோஷங்களை முழங்கினார்கள். ஒவ்வொரு விவசாய குடியில் இருக்கக்கூடிய பெண்கள் தங்கள் நிலத்திலே விளைந்த காய்கறிகளை வைத்துக் கொண்டு அந்த உற்சாகமான ஒரு வரவேற்பினை அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனையும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஒவ்வொரு விவசாயியுடைய கழுத்திலும் பச்சை துண்டை அணிந்து கொண்டு அவர்கள் தங்களுடைய வரவேற்பை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மாட்டு வண்டியின் மேலே ஏறி இருக்கக்கூடிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சித்தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் அங்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய அனைத்து விவசாயிகளையும் பார்த்து தனது இரு கரங்களையும் கூப்பி நன்றி தெரிவிக்கும் விதமாக மகிழ்ச்சியை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அவர்களை பார்த்து இரட்டை இலையை நோக்கி இரட்டை இலை சின்னத்தை காட்டி கையசைத்துக் கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு விவசாயியும் தங்களுடைய கைகளை நோக்கி இரட்டை இலை சின்னமாக அவர்கள் மாறி இருக்கிறார். எங்கள் வாக்கு இரட்டை இலைக்குத்தான் என்பதை அவர்கள் உறுதிபட மறைமுகமாக சொல்லவில்லை, வெளிப்படையாக சொல்லுகிறோம், எங்கள் வாக்கு இரட்டை இலைக்குத்தான் என்று கையசைத்துக் கொண்டிருக்கிறார்கள். காரணம், எங்களுடைய உயிர் மூச்சாக இருந்த நீர் ஆதாரத்தை நீங்கள் கொடுத்தீர்கள். இந்த நாடு வளமாக இருக்க, அனைத்து பகுதியிலும் நீரோட்டம் மிக்கதாக மாற, அனைத்து பகுதியிலும் நீர் மேலாண்மையை பெருக்க, குடிமராமத்து செய்ய, குடிமராமத்து நாயகனாக இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய பாதுகாவலனாக இருக்கக்கூடிய நீங்கள் தான் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று அந்த விவசாய குடிகள் ஆரத்தி எடுத்து வரவேற்கக்கூடிய அந்த நிகழ்வை பார்க்க முடிகிறது. பார்க்கிற பொழுதே நமக்கு ஒரு பரவசம் ஏற்படுகிறது. எப்படி ஒரு விவசாயி பாரம்பரியமாக ஒரு மனிதருக்கு வரவேற்பு கொடுப்பார் என்பதை மீண்டும் விவசாயிகள் அங்கு நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். கதிர் அருவாளோடு நிற்கக்கூடிய ஒரு விவசாயி மட்டுமல்ல, கதிர் அருவாளோடு நிற்கக்கூடிய விவசாயினுடைய துயரத்தை துடைக்கக்கூடிய ஒரு மாபெரும் விவசாய குடும்பத்திலிருந்து வந்தவர் என்பதை அவர் நிரூபித்து காட்டியிருக்கிறார். நான் விவசாயியாக இருந்தாலும் விவசாயிகளுடைய ஒவ்வொரு துயரமும் எனக்கு தெரியும் என்பதை அவர் நிலைநாட்டிக் கொண்டிருக்கிறார். விவசாய பெருங்குடிகள், அந்த விவசாய மக்கள், அந்த பெண்கள் ஆரத்தி எடுத்து வரவேற்றிருக்கிறார்கள். அந்த மகிழ்ச்சியோடு நெகிழ்ச்சியோடு அந்த விவசாயிகள் புடைசூழ மேடையை நோக்கி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் சிங்கமென மேடை ஏறிக்கொண்டிருக்கிறார்கள். அதை நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கலாம். ஒவ்வொரு அசைவும் விவசாயிகளுடைய துயரை துடைப்பதற்காக இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் விவசாயிகள் போராட்டம் நடத்திவிடக் கூடாது. விவசாயிகள் கண்ணீர் சிந்தி விடக்கூடாது. விவசாயிகளுடைய கொள்முதல் செய்யக்கூடிய விளைபொருட்களாக இருக்கட்டும், இடுபொருட்களாக இருக்கட்டும், விவசாயிகளுடைய சேமிப்பு கிடங்காக இருக்கட்டும், விவசாயிகளுக்கு வழங்கக்கூடிய விவசாய நிலங்களை உழுவதற்கான டிராக்டர்கள் கொடுப்பதாக இருக்கட்டும், விவசாயிகளுக்கு காப்பீடு வழங்குவதாக இருக்கட்டும், விவசாயிகளுடைய பேரிடர் காலங்களிலே பாதிக்கப்படுகிற போது அவர்களுக்கு வழங்கக்கூடிய நிவாரணமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்தான் விவசாயிகளுக்கு துணை நிற்கும், அவருடைய துயர் துடைக்கும் என்பதை நிலைநாட்டு காட்டியவர். மேடையிலே வருகிற போது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முன்னாள் அமைச்சர்கள் அனைவருமே அவரை வரவேற்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறோம். பச்சை துண்டை அணிந்து அந்த விவசாயிகளுடைய பாதுகாவலனாக நான் இருக்கிறேன் என்பதை அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் அந்த கையை அசைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு விவசாயியும் கையை உயர்த்தி அசைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பார்த்து அந்த மகிழ்ச்சியோடு பொன் சிரிப்போடு நன்றி பாராட்டக்கூடிய நிகழ்ச்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. விவசாயிகள் ஒவ்வொருவரும் அவர்கள் அருகே வந்து நன்றி நன்றி என்று சொல்லக்கூடிய அந்த காட்சி, கையசைத்து தங்களுடைய நன்றியை சொல்லக்கூடிய காட்சி, அவர்களும் இரட்டை இலையை காட்டி நன்றி என்று சொல்லக்கூடிய அந்த காட்சி. ஏனென்றால் இரட்டை இலை என்பது அது சின்னம் அல்ல, அது சரித்திரம், அது சகாப்தம். அப்படிப்பட்ட சின்னத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய நீங்கள் அரியணை ஏறினால் எங்களுடைய துயர் துடைக்கப்படும் என்பதை வெளிப்படையாகவே விவசாயிகளும் பெண்களும் பேசக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்த்தோம். இன்றைக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சித்தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் மேடையிலே அமர்ந்து கொண்டிருக்கிறார். மேடைக்கு வந்துவிட்டார்கள். விவசாய பெருங்குடிகள், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களும் மேடைக்கு வந்திருக்கிறார்கள். விவசாயிகள் அனைவருமே அந்த பச்சை துண்டோடு இருக்கிறார்கள். அதிமுகவினரும் பச்சை துண்டு அணிந்திருக்கிறார்கள். விவசாயிகள் வேறு, அதிமுக வேறு என்பது இல்லை என்பதை, இரண்டும் ஒன்றுதான் என்பதை நிலைநாட்டிக் கொண்டிருக்கிறார்கள். தாளம் ஒவ்வொரு முறையும் அசை போடுகிற பொழுது விவசாயிகள் பின்னால் தான் இந்த உலகம் செல்ல வேண்டும். அதைதான் வள்ளுவன் இந்த உலகிற்கு 3000 ஆண்டுகளுக்கு முன்பே முழங்கிச் சென்றிருக்கிறான். அப்படி வள்ளுவன் முழங்கிச் சென்ற அந்த திருவள்ளுவத்தினுடைய வாசகம்தான் சுழன்றதும் ஏற்பினது உலகம், பின்னும் உழன்றதும் உழவே தலை என்கிற குறள். அந்த குறளினுடைய அச்சு பிழகாமல் உழவர்களை பின்பற்ற வேண்டும், உழவர்களை பாதுகாக்க வேண்டும், உழவுத் தொழிலை நாம் பாதுகாக்க வேண்டும் என்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் பல்வேறு திட்டங்களை விவசாய பெருங்குடி மக்களுக்காக நிறைவேற்றி கொடுத்திருக்கிறார். விவசாய மக்களுக்காக பல்வேறு கடன் தள்ளுபடிகளை அவர் செய்து கொடுத்திருக்கிறார். குறிப்பாக இந்த விவசாயிகள், காவிரி டெல்டா விவசாயிகளுக்காக 960 கோடி ரூபாயில் பருவநிலை மாறுதலை எதிர்கொள்ளும் திட்டத்தை கொண்டு வந்து இயற்கை பேரழிவை எப்படி பாதுகாப்பது, பயிர்களை அதுதாண்டு பயிரிடுவது என்பதற்காக அந்த திட்டத்தை கொண்டு வந்து அவரை அதை சரி செய்து கொடுக்கிறார். தென் மாவட்டங்களுடைய நீண்டகால கனவாக இருக்கக்கூடிய நிறைவேற்றும் வகையிலே 14,000 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே காவிரி குண்டாறு இணைப்பு திட்டத்தை செயலாக்கம் கொடுத்தவர் புரட்சித் தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள். ரூபாய் 11,250 கோடி மதிப்பீட்டிலே காவேரி மற்றும் அதன் கிளை ஆறுகள் மாசுபடுவதிலிருந்து முழுமையாக மீட்டெடுக்க நடந்தாய் வாழி காவேரி திட்டத்தை கொடுத்தவர். நடந்தாய் வாழி காவேரி திட்டத்தை தந்து தமிழக விவசாயிகளை காத்தவர், நீர் ஆதாரத்தை பாதுகாத்தவர் புரட்சித் தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள். ரூபாய் 803.49 கோடியில் அணை புனரமைப்பு மற்றும் மேம்பாட்டிற்காக செயல்படுத்தப்பட்டது. அதே போன்று ரூபாய் 130 கோடியிலே காவிரி டெல்டா பகுதியிலே 694 தூர்வாரும் பணிகள் முடித்து வைக்கப்பட்டது. 749.50 கோடி ரூபாயில் கட்டளை உயர்மட்ட கால்வாய், ராஜவாக கால்வாய்கள், பாசனம் மற்றும் நொய்யல் உப வடிநில நீர் நவீனமயமாக்கல் திட்டத்தை செயல்படுத்தி கொடுத்தவர் புரட்சித் தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள். காவிரி டெல்டாவில் 960 கோடி மதிப்பீட்டிலே அந்த பருவநிலை மாற்றங்கள் மூலமாக பல்வேறு பயிரிடுதல் முறைகளில் விவசாயிகள் எப்படி மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்று முழங்கியவர். அதனையும் நாம் மறந்துவிட முடியாது. திருவள்ளூர் மாவட்டம் காட்டூர் அருகே தத்தமஞ்சி மீட்டல் புனரமைத்தல் மற்றும் நவீனமயமாக்கல் திட்டத்தை கொண்டு வந்து அதனை செயலாக்கம் கொடுத்தவர் புரட்சித் தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள். இவற்றையெல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தற்போது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களை வரவேற்கும் விதமாக விவசாய பெருங்குடி மக்கள் வரவேற்பு அளித்து வரக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்க்கலாம்.